வணக்க மக்களே, நான் உங்கள் பயணப்பித்தன் கோவர்தன் பிளாக்ஸ்ல இருந்து. இன்னைக்கு நம்ம எங்க போக போறோம்னா கும்பமேளா போக போறோங்க. என்ன கும்பமேளாவான்னு யோசிக்கிறீங்களா? அது ஜனவரி பிப்ரவரிலையும் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறீங்க. நம்ம தென்னிந்தியாவின் கும்பமேளா, அதாவது கொட்டியூர் மகாதேவர் கோயில் போக போறோம். இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா தலசேரி ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கோம். இவங்கெல்லாம் நம்ம கூட வந்து மங்களூர் எக்ஸ்பிரஸ்ல வந்த ஃப்ரெண்ட்ஸு. இங்க வந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆனால் இந்த அண்ணா வந்து கோயம்புத்தூர், அந்த பையன் வந்து ஆந்திரா. எல்லாரும் சேர்ந்து பயணிக்க போறோம். இப்போ வந்து நம்ம தலசேரி ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கோம். இங்க வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டோம். இங்க வந்து ஏசி வெயிட்டிங் ஹால் இருக்கு. ஆனால் அதில் என்ன டிஸ்அட்வான்டேஜ்னா ஒரே ஒரு ரெஸ்ட் ரூம் தான் இருக்கு. நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக தான் நீங்கள் வந்து ரெஃப்ரெஷ் ஆகும். இங்கேருந்து பஸ் ஸ்டாண்ட் போய் அங்கேருந்து கொட்டியூருக்கு பஸ் இருக்கு. இங்கேருந்து 54 கிலோமீட்டரு, கண்ணூர்லேருந்து 64 கிலோமீட்டர் வருது. அதனால நாங்கள் தலசேரிக்கு வந்திருக்கோம். வாங்க, என் கூட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்க. நான் உங்கள் பயணப்பித்தன். பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து மான்சூன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லைட்டாக சாரல் விழுந்தது, நாங்கள் நின்றுச்சு. நாங்கள் அப்புறம் தான் நடக்க ஆரம்பித்தோங்க. இதுலேருந்து வந்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் வந்து வெளியில் வர ரோடு. இந்த பக்கம் தான் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிக்கணும். இங்கேருந்து காலையில் 5:30க்கு கொட்டியூருக்கு ஸ்பெஷல் பஸ் இயக்க ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. மணி 6 மணி ஆகுது. போய் பார்ப்போம். ப்ரைவேட் பஸ்ஸும் இருக்குது, கேஎஸ்ஆர்டிசி பஸ்ஸஸும் இருக்குது. உங்களுக்கு சண்டே வந்தால் ரொம்ப க்ரௌடாக இருக்குன்றதுனால நாங்கள் வந்து வீக் டேஸில் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம தலசேரி பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியில் இருக்கோம். ரயில்வே ஸ்டேஷன்லேயே நீங்கள் ரெஃப்ரெஷ் ஆகிக்கலாம். பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியிலேயே உங்களுக்கு ரெஃப்ரெஷ் ஆக வந்து இடம் இருக்குது, பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பஸ் நிற்குது. இது பார்த்தீங்கன்னா கேஎஸ்ஆர்டிசி ஸ்பெஷல் பஸ் kottiyoor. இதுலேயும் பார்த்தீங்கன்னா kottiyoor temple போட்டிருக்காங்க. இது ப்ரைவேட் பஸ்ஸு. நாங்கள் வந்து கேஎஸ்ஆர்டிசி பஸ்ஸை ப்ரிஃபர் பண்ணி ஏறுறாங்க.
நாங்கள் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் ஏறிட்டோங்க. ஆல்ரெடி க்ரௌடாக தான் பஸ்ஸில் இருந்தது. நாங்கள் 3 பேரும் பிரிஞ்சு பிரிஞ்சு உட்காந்துருந்தோம். எங்களுக்கு 3 பேருக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 220 ரூபா சார்ஜ் வந்திருந்தது. ஒரு ஆளுக்கு 73 ரூபா கிட்டத்தட்ட வந்துருச்சு. 2 மணி நேரம் போச்சுங்க காலையில். நாங்கள் இயர்லி மார்னிங் தான் ஏறினோம். இருந்தாலும் 54 கிலோமீட்டரில் ரோடெல்லாம் ரொம்ப குறுகலாக தான் இருக்கும். உங்களுக்கு வயநாடு போகிற வழி. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைலாம் வந்தீங்கன்னா ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும்.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து kottiyoor வந்துட்டோம். இது வந்து ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டு, அதாவது டெம்பரரியாக போட்டிருக்காங்க. இங்கே வந்து 2 கோயில் இருக்குது, akkare kottiyoor, ikkare kottiyoorனு. akkare kottiyoor வந்து வருஷத்தில் 27 நாள் மட்டும்தான் திறந்துருக்கும். ikkare kottiyoor வந்து 11 மாதம் திறந்துருக்கும். வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு எந்த கோயில் போவோம்னு தெரியல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரேன் வாங்க. ஆக்சுவலாக எப்போனாலும் இங்கே மழை வரலாம், கொடையெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க. மேலே வந்து ஃபயர் டிபார்ட்மெண்ட், போலீஸ் டிபார்ட்மெண்ட்லாம் இருக்குது. இன்றைக்கி வந்து சண்டே கிடையாது. சண்டேனா பயங்கர கூட்டமாக இருக்கும். நாங்கள் வீக் டேஸ் புதன்கிழமை வந்திருக்கோம். ஞாயிற்றுக்கிழமைனா இங்கே நிற்க கூட இடம் இருக்காது. இங்கே பாவலின்னு சொல்லி ஒரு ஆறு இருக்குது, அங்கே குளிச்சுட்டு தான் போகணும். பார்த்தீங்கன்னா வந்து ikkare kottiyoor வந்து இதாங்க இந்த சைடு போகிறது. அதாவது 11 மாதம் திறந்துருக்கும். நம்ம போய் இப்போ அக்கறை போகணுங்க. இந்த கோயில் தான் இப்போ திறந்துருக்கு. இங்கே தான் திருவிழா. இந்த சைடு போகணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது பார்த்தீங்கன்னா என்னன்னா ஓடப்பூ. இங்கே உள்ள பிரசாதம் வந்து இதாங்க. அதாவது தக்ஷனுடைய தாடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பக்கம் தான் போகணும். காலையில் ஒரு 8 மணி ஆகுது. நீங்கள் வேட்டி எதுவும் வாங்கினா இங்கே வாங்கிக்கலாம். கூட்டம் இல்லாமல் இருக்குது.
அக்கறை கொட்டியூருக்கு நீங்கள் இங்கேருந்து தான் போகணும். செப்பல்லாம் விடுறதுக்கு உள்ள வசதி இல்லை. அங்கங்கே கழட்டி போட்டுட்டு தான் நீங்கள் போகணும். நாங்கள் செப்பலை மட்டும் வெளியில் கழட்டி போட்டு வந்துட்டோங்க. எங்களுக்கு உள்ள கிளார்க் ரூம் இருந்தது. ஒரு பேக்குக்கு எங்ககிட்ட 40 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. நாங்கள் உள்ளே போய் பாவலி ஆற்றுல குளிக்கலான்னு பார்த்தோம். அதில் ரொம்ப வெள்ளம் போயிட்டு இருக்கிறதுனால இங்கே எங்களை குளிக்க சொன்னாங்க போலீஸ்காரங்க. அதுலேயுமே வந்து உள்ளேலாம் இறங்குறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுக்கல. வெளியிலேருந்தே கொஞ்சம் ஓரமாகவே குளிச்சுட்டு வந்துட்டோம். அங்கேருந்து கல் எடுத்து அதை உரசி அதுலேருந்து வர்ற விபூதியை பூசிக்கலாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொட்டியூரில் இருக்கோம். இங்கே வந்து பாவலி ஆற்றுல வந்து நம்ம குளிச்சாச்சு. அங்கே குளிச்சுட்டு 2 கல் எடுத்துருவாங்க. அந்த கல் எடுத்து இப்படி உரசுனாங்க. அப்படி உரசுனீங்கன்னா அதில் வந்து விபூதி வருது. அந்த விபூதி எடுத்து பிரசாதம் மாதிரி வச்சுக்கிறாங்க. நான் நிறையா கோயில் போயிருக்கேன். இந்த கோயிலில் தான் இப்படி விசித்திரமாக நான் பார்க்குறேன்.
உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ரூம்லாம் வச்சுருந்தாங்க. டெம்ப்ரவரியாக தான் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் அதை கிராஸ் பண்ணி கொஞ்சம் தூரம் நடந்து போகலாங்க. ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமெலாம் வந்தீங்கன்னா இங்கேவே உங்களுக்கு வந்து க்ரௌடு ஜாஸ்தியாக இருக்கும். இங்கே தான் கிளார்க் ரூம் எங்களுக்கு இருந்தது. இதை பார்த்தீங்கன்னா இதே உண்மையான பாவலி ஆறு. இது பார்த்தீங்கன்னா கங்கை நதிக்கு நிகரானதுன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா கயிறு கட்டி வச்சுருக்காங்க போலீஸ்காரங்க வந்து நம்ம உள்ள இறங்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக.
இப்போ பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து ஒரு ஆறு ஓடிட்டு இருக்கு. இது பேர் பாவலி அப்படின்னு சொல்லிடுறாங்க. காசியில் எப்படி கங்கை நதி புனிதமானதோ இங்கே இந்த ஆறு புனிதமானது. இந்த இடத்த தென்னகத்து காசின்னு கூட சொல்லுவாங்க. இதுல இறங்கி குளிக்க விட மாட்டேன்றாங்க. நாங்கள் இன்னொரு இடத்துல குளிச்சோம் பார்த்தீங்கன்னா அங்கே தண்ணி கம்மியாக இருக்குது, அங்கே குளிச்சோம். இது பார்த்தீங்கன்னா இது விபூதிலாம் கிடையாது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, 2 கல்லை உரசி அதை எடுத்து வச்சுட்டோம். அதை இங்கே சந்தனம்னு சொல்லி சொல்கிறாங்க. வாங்க போகலாம். இந்த பார்த்தீங்கன்னா அந்த பிரிட்ஜ் இருக்குது, அதை ஏறி தான் போகணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு பிரிட்ஜ் இருக்குது. அதை தாண்டி போனீங்கன்னா பிரசாதம் வாங்குற இடம். அங்கே கூட்டம் அதிகமாக இருக்குது. நாங்கள் போய் தரிசனம் முடிச்சுட்டு அப்புறமேல் பிரசாதம் வாங்கலாம்னு இருக்கோம்.
நாங்கள் பார்த்தீங்கன்னா அக்கறை கொட்டியூருக்குள்ளே வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி தான் தண்ணி கிடக்கும். அந்த கோயிலோட வெளிப்பிரகாரம் ஃபுல்லாகவே தண்ணியாக தான் இருக்கும். அது குளம் மாதிரி இருக்குங்க. இதை கடந்தே நீங்கள் போகணும். பக்தர்கள்லாம் வந்து தரிசனம் முடிச்சுட்டு வந்துட்டுருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா இதாங்க கோயிலோட அமைப்பு. அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த கூரை கொட்டகையில் தான் வந்து சாமி இருப்பாங்க. பக்தர்கள்லாம் தரிசனம் முடிச்சுட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா தண்ணியாக இருக்கும். அது தண்ணி இல்லைங்க, தக்ஷனுடைய ரத்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உண்மையிலேயே இந்த கோயிலோட வரலாறு என்ன அப்படின்னா, தக்ஷ பகவான் வந்து தக்ஷ யாகம் நடத்துவார். தன்னுடைய மருமகனான சிவபெருமானை அழைக்காமல் நடத்துவார். அதனால் பார்வதி தேவி வந்து இந்த இடத்துல போய் அந்த தக்ஷயாகம் நடந்த அந்த குண்டத்துக்குள்ளே இறங்கிடுவாங்க. பார்வதி தேவியின் உடலை எடுத்து சிவபெருமான் வந்து ருத்ரதாண்டவம் ஆடுவார். அதனால் உலகமே ஸ்தம்பிச்சு நிற்குங்க.
விஷ்ணு பகவான் என்ன பண்ணுவார்னா, அவர் கையில் இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரத்தை எடுத்து பார்வதி தேவியின் உடல் மேலே விடுவார். இதனால் வந்து பார்வதி தேவியின் உடல் பார்த்திங்கன்னா 51 துண்டுகளாக பிளவுபட்டு எல்லா இடத்துலையும் சிதறிடுங்க. அதான் இப்போ சக்தி பீடமாக வந்து விளங்குது. இதே இந்த கோயிலோட வந்து வரலாறு. சிவபெருமான் தன்னுடைய வாளால் என்ன பண்ணுவார் அப்படின்னா தட்சணா வதம் பண்ணிடுவார். எங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் பாஸ் கிடச்சதுங்க. அதில் தான் நாங்கள் உள்ளே போனோம். அதுதான் அந்த பாஸ் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அந்த வாளால் தட்ச பகவானை அழிச்சிருவார். அந்த வாளை ஒரு எடுத்துகிட்டு வந்து இந்த திருவிழாவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போ இதுலேருந்து 30 கிலோமீட்டர் பக்கத்தில் மானந்தவாடின்னு ஒரு இடம் இருக்கும். அது பக்கத்தில் அந்த வாளை அங்கே உள்ள மேல் சாந்தி எடுத்துகிட்டு வருவாங்க. அதான் முதல் நாள் திருவிழா. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடத்துல தான் வந்து சதிதேவி அந்த குண்டத்தில் இறங்குவாங்க. தக்ஷ பகவான் யாகம் வளர்த்த இடம் வந்து இதுதாங்க. இந்த கோயிலில் ஒரு ஆபரண பெட்டி இருக்குங்க. அந்த ஆபரண பெட்டியை வந்து 5 சாவிகளை கொண்டு தான் திறப்பாங்க. 5 சாவி வச்சா தான் திறக்க முடியும். இந்த திருவிழா காலகட்டத்தில் மட்டும்தான் எடுத்துகிட்டு வருவாங்க. மற்ற நாட்களில் நாகங்களால் பாதுகாக்கப்படுறதா ஒரு ஐதீகம் நம்பப்படுது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மேலே உள்ள தேவசம் ஆஃபீஸ். உங்களுக்கு அங்கே வழிபாடு கவுண்டர், உங்களுக்கு வந்து அப்பம், அப்புறம் பார்த்தீங்கன்னா பாயாசம் எல்லாமே இருக்குது. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 14 வகையான ஷெட்டு போட்டு வச்சுருக்கிறாங்க. அங்கே உள்ள பாரம்பரியம்னு சொல்கிறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அல அலையாக சுற்றிட்டே இருக்காங்க. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமெலாம் வந்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும். சனிக்கிழமை என்ன பார்த்தீங்கன்னா அப்படியே மழை வர்றதுக்கு மாதிரி இறங்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த கோயில் போனால் கண்டிப்பாக நீங்கள் குடை இல்லாமல் போகாதீங்க. எப்போ மழை வரும்னே உங்களால் சொல்ல முடியாது. துண்டு வேட்டி வந்து கண்டிப்பாக வச்சுக்கோங்க. ஆண்கள் வந்து மேலாடை அணிய வந்து அனுமதி இல்லை. நான் சொல்லி கூட வாய மூடலை, அதுக்குள்ளேயே மழை வந்துருச்சு பாருங்கள். அப்பையும் பார்த்தீங்கன்னா பக்தரோட எண்ணிக்கை வந்து குறையலை. கொடை பிடிச்சி சுற்றி வந்துகிட்டே இருக்காங்க. ரெயின் கோட்டு கொண்டு போகிறவங்களும் கொண்டு போகிறாங்க, கொடை வச்சுருக்கவங்களும் கொடை வச்சுருக்காங்க. கொஞ்சோண்டு மழை நின்றுச்சுங்க. அப்போ போகிறாரு பார்த்தீங்கன்னா மேல் சாந்தி. அந்த கொடைக்கு பின்னாடி உள்ளவர் தாங்க மேல் சாந்தி. அவர் வந்து பூஜைக்காக கோயிலுக்குள்ளே உள்ளே போகிறாருங்க. இந்த கோயில் வந்து 27 நாட்கள் மட்டும்தாங்க திறந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அது 2 யானையை பார்ப்பீங்க. இந்த 2 யானை தான் வந்து அந்த உற்சவ பலின்னு சொல்லுவாங்க. அதுக்காக கொண்டு வரப்பட்ட யானைங்க. எப்போ உற்சவ பலி நடக்கும்னா மத்தியானம் 2 மணிக்கு அப்புறம் நடக்கும்னு சொல்லுவாங்க. அதை கூட்டத்தை பொறுத்து தான் அங்கே நிர்ணயிக்க முடியும்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் போய் கேட்டோம் எத்தனை மணிக்குன்னு, எங்களால் பெர்மனெண்ட்டாக சொல்ல முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்களும் தரிசனத்தை முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா ikkare kottiyoor, அதாவது வருஷத்தில் 11 மாதம் திறந்திருக்கக்கூடிய கோயில் வந்து இதுதாங்க. நம்ம ஆதிசங்கரரே வந்து அக்கறை கொட்டியூரை வழிபட முடியாமல் இந்த கோயிலில் தாங்க வழிபட்டு போனார். ஜூலை மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட தாங்க அந்த கோயில் திறந்திருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்துக்கலாம். ஜூன் மாத கடைசி வரைக்கும் தான் பெண்கள் வந்தால் பார்க்க முடியும். ஜூலை 1, 2, 3 வந்தீங்கன்னா பெண்கள் பார்க்க முடியாதுங்க. இதே அந்த ikkare kottiyoor அப்படின்ற ஒரு கோயில். இப்போ சும்மா போய் பார்த்துட்டு திரும்பி வந்துட்டு இருப்பாங்க. கோயில் வந்து அடைச்சிருக்கும். நாங்களும் வெற்றிகரமாக தரிசனத்தை முடிச்சிட்டாங்க. இதங்க ஓடப்பூ, அதாவது இங்கே வரக்கூடிய பக்தருடைய பிரசாதமாக வாங்குறாங்க. 80 ரூபா, 100 ரூபா, 150 ரூபால கிடைக்குதுங்க. அது தட்ச பகவானுடைய தாடியை அதை வாங்கிட்டு போய் வீட்டில் மாட்டிக்கிறாங்க. இதனால் நல்லா இருக்குன்றதை நம்புகிறாங்க.
ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ப்ரைவேட் பஸ்ஸில் ஏறிட்டேன். அது தலசேரி போகிறது தாங்க. 70 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. கவர்மெண்ட் பஸ்ஸில் 73 ரூபா வந்தது. இப்போ ப்ரைவேட் பஸ்ஸில் வந்து 70 ரூபா எங்களுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. உங்களுக்கு இந்த kottiyoor கோயிலேருந்து எங்கெங்கெல்லாம் பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணூருக்கு இருக்குது, தலசேரிக்கு இருக்குது, மானந்தவாடிக்கு இருக்குது. அதே மாதிரி அந்தந்த ஊர்லேருந்தும் இருக்குங்க. மானந்தவாடியில் வந்தும் நீங்கள் வந்து kottiyoor வரலாம், கண்ணூர் வந்து வரலாம், தலசேரி வந்தும் நீங்கள் வரலாம். ஆனால் நீங்கள் வந்து வீக் எண்டில் வர்றதை நீங்கள் தவிர்க்கலாம். ஏன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்குது, டிராஃபிக்கும் ரொம்ப வந்து ஆகுதுங்க. கண்டிப்பாக வந்து மழை பெஞ்சிட்டே தாங்க இருக்கும். நீங்கள் கொடை கொண்டு வர்றது ரொம்ப சிறப்புங்க. நான் 2 மணி நேரத்தில் தரிசனம் பண்ணிவிடுவேன், 3 மணி நேரத்தில் தரிசனம் பண்ணிடுவேன்லாம் சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா இது ஒரு புண்ணிய பூமி. இதையும் தாண்டி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் பதில் கொடுக்குறேன். நான் உங்கள் பயணப்பித்தன்.